பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தை 12. இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. அதிகாலையிலே நாங்கள் விழித்தெழக்கூடிய நேரத்திலே உமது புனிதமான அருள் வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தையை சொந்தமாக்கி கொண்டு என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடு அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது எங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீர் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, கருணையின் பிறப்பிடமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இருளை மாற்றக்கூடிய அன்பு நேசரே, எங்களுக்கு அமைதியாய் இருக்கக்கூடிய அமைதியின் அரசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி. நீர் செய்த நல்ல செயல்களை நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவரே, எங்களுக்குள் இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி கடந்து வருகிறது சுவாமி. இந்த நாளிலே தொடர்ந்து அந்த மகிழ்ச்சியோடு இருக்க நீர் எங்களோடு கூட பயணிக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வாழக்கூடிய இந்த சிறிய நாட்களிலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காகவும் நீர் எங்களை எப்பொழுதும் வழிநடத்துவதற்காகவும் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய நேரத்திலே எவ்வளவோ பொல்லாப்புகளை செய்கின்றோம், எவ்வளவோ தீமைகளை செய்கின்றோம், தீமையான காரியங்களுக்கு துணை சென்றிருக்கின்றோம். மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாதபடி, ஒவ்வொருவரையும் மன்னிக்காதபடி நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய மன்னிப்புக்காக உம்மை நோக்கி நாங்கள் இருந்து ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை மன்னிக்கின்றீர். அதே போல் மற்றவர்கள் எங்களுக்கு எதிராக தீமை செய்யும் பொழுதும், குற்றங்கள் புரியும் பொழுதும், எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய நேரத்திலும் அவர்களை மன்னிக்கக்கூடிய நல்ல மனப்பக்குவத்தை இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நாங்கள் வாழக்கூடிய அந்த நாட்கள் எங்களுக்கு போதாது சுவாமி. அந்த அளவுக்கு நாங்கள் பாவங்கள் புரிந்திருக்கின்றோம், தீமைகள் செய்திருக்கின்றோம், பொல்லாப்பான காரியங்களை செய்து ஏனோ தானோ என்று அலைந்து திரிந்து தாறுமாறான வாழ்க்கைக்கு இடம் கொடுத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்து சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீர் கடவாய் நின்று உமை நோக்கி நாங்கள் கூக்குரலிட்டு மன்றாடுகிறோம் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களுடைய குற்றங்களை அப்புறப்படுத்தி எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அனைத்து காரியங்களையும் நீரே அபத்தமாக்கி போட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களை சோதிக்க கூடியவன் வந்து சோதிக்கக்கூடிய வேளையிலே அந்த சோதனையில் விழுந்து விடாதபடி எப்பொழுதும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குரலை கேட்டு என் ஆண்டவருக்கு மட்டுமே செவி சாய்த்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு துரோகம் செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாருக்கெல்லாம் நாங்கள் துரோகம் செய்திருக்கின்றோமோ அந்த பாவத்திற்காக இதோ மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எல்லோரையும் மன்னிப்பதை போல் எங்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது கணவன் மனைவியை மன்னிக்காதபடி இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனைவி கணவரை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழக்கூடிய சூழ்நிலையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை தந்திருப்பதை போல் கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு அமைதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. அவர்கள் மன்னித்து ஒவ்வொருவரும் ஒப்புரவாகி என் ஆண்டவருக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் நீர் அவர்களை மாற்றி நிறைவளிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வது இல்லை என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே கல்வாரியிலே உம்மை தகன பலியாய் ஒப்பு கொடுத்தீரே அப்பா. நாங்கள் பார சுமைகளை சுமக்க கூடாது என்பதற்காக கல்வாரியிலே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சிலுவையாக சுமந்து தீர்த்த அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கொடுப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கவும் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உமக்கு எதிராக எவ்வளவோ மக்கள் செயல்பட்டார்கள். அவர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நீர் உதவி செய்து அவர்களை கடவுளுடைய சமூகத்தில் கொண்டு சேர்த்தீரே. அதே போல் தகப்பனே, எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 54வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு சாத்தானுடைய கருவிகளும் எந்த ஒரு சாத்தானுடைய செயல்களும் நிலைத்து இருக்காது என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நல்ல காரியங்களை செய்ய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திருக்கின்றோம். இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை பார்ப்பதற்காக உம்மை நோக்கி கூக்குரலிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளி வழியாக உமது ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீமையான காரியங்கள் மாறுவனவாக. அவர்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டு இருக்கக்கூடிய எந்த போர்க்கருவியும் நிலைத்து இராதபடி என் ஆண்டவர் தாமே எல்லா காரியங்களையும் திடப்படுத்தி செய்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, இரு மடங்கு நன்மைகள் நான் உங்களுக்கு தருவேன் என்று நான் இன்று உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்கின்ற வார்த்தையின்படி இரு மடங்கு நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும், இரு மடங்கு காரியங்களை உமது கரங்களிலிருந்து நாங்கள் வாங்கிக் கொள்ளவும், ஒவ்வொரு நாளும் அந்த ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட இருக்கிறவர்களுக்கும் ஏழை எளிய மக்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த உலகம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. சொத்தோ பொருளோ பணமோ யாருக்கும் நிரந்தரம் கிடையாது என்பதை உணர்ந்து ஆத்துமா மட்டுமே நிரந்தரம் என்று சொல்லி ஆத்துமாவை எப்பொழுதும் பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த ஆத்துமாவுக்கு அதிபதியாய் இருப்பது நீரே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே செக்கரியா 8:17 சொன்னதுபடி ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம் என்கின்ற வார்த்தையின்படி எப்பொழுதும் நன்மைகளை செய்து நன்மையான காரியங்களை நினைத்து நல்லதையே நினைத்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உடல் உள்ள நோயினால் வருந்தி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே என் ஆண்டவர் குணமாக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அவர்கள் எழுந்து வீட்டிற்கு வந்து என் ஆண்டவர் அற்புதம் செய்தார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட அன்பு நேசரே, மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, குற்ற பலி செலுத்தி அதில் ஈடுபட்டு தன்னையே கரைப்படுத்தி, காயப்படுத்தி, வேதனைப்படுத்தி தற்கொலை செய்து கொண்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்பதற்காக உமக்கு நன்றி. கூக்குரலை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னிகையே, இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளுக்கு இருமடங்கு ஆசீர்வாதத்தை உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.